Episode நூற்று பதினான்கு. காற்றின் ரகசியம். விஜயநகர் அரசரின் அரண்மனையில் ஒருநாள் சிறப்பு விருந்தினர் வந்திருந்தார். அவர் சிந்திப்பதிலும் அறிவை பகிர்வதிலும் சிறந்தவர். அரசரும் மந்திரிகள் அனைவரும் அவரை சிறப்பாக வரவேற்றனர். சில நேரம் அரசவை விவாதங்களில் மூழ்கிய பிறகு, விருந்தினர் திடீரென ஒரு கேள்வி எழுப்பினார். நமக்கு தேவையான மூன்று முக்கியமான பொருட்கள் எவை? அரசன் சிரித்துவிட்டு, உணவு, தண்ணீர், உடை என்று கூறினார். மந்திரிகளும் தலை ஆட்டினர். ஆனால் விருந்தினர் சிரித்தபடி, நீங்கள் முக்கியமான ஒன்றை மறந்துவிட்டீர்கள் என்றார். அரசன், எது? என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். காற்று. அரசனும் மந்திரிகளும் சற்று யோசித்தார்கள். உண்மையில் உணவும் தண்ணீரும் இல்லாமல் சில நாட்கள் உயிர் வாழலாம். ஆனால் காற்று இல்லாமல் ஒரு நொடியும் முடியாது. ஆமாம், காற்று மிகவும் முக்கியமானது. ஆனால் அதைப் பற்றி யாரும் பெரிதாக கவலைப்படுவதில்லை என்று அரசன் ஒப்புக்கொண்டான். அந்த வேளையில் தெனாலிராமன் முன்வந்து, மகாராஜா, இது உண்மைதான். ஆனால் மக்கள் காற்றின் முக்கியத்துவத்தை உணர மறுக்கிறார்கள். அதை நான் நிரூபிக்க முடியுமா? என்று கேட்டான். அரசன் சிரித்துவிட்டு, முடியும் என்றால் செய்து காட்டு என்றான். தெனாலியின் திட்டம். அடுத்த நாளே தெனாலிராமன் அரண்மனைக்கு வந்தபோது, ஒரு பெரிய மடிக்கணக்கில் காற்றை அடைத்து கொண்டு வந்தான். அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். இது என்ன? என்று மந்திரிகள் கேட்டார்கள். இது காற்று என்று தெனாலிராமன் சொல்ல, அனைவரும் சிரிக்கத் தொடங்கினர். காற்றை எப்படி பிடிக்க முடியும்? என்று ஒருவர் கேட்டார். அது முடியாது. ஆனால் நாம் அதை உணரலாம் என்று தெனாலிராமன் சிரித்தபடி கூறினான். பின்னர் ஒரு பெரிய பையில் காற்றை அடைத்தவாறு கொண்டு வந்து, அதில் இருக்கும் காற்றை வெளியே விடாமல் கட்டிவைத்தான். அரசன் சிரித்துவிட்டு, நான் இதை எப்படி உணர முடியும்? என்று கேட்டான். தெனாலிராமன் பையை மெதுவாக திறந்தபோது, உள்ளே இருந்த காற்று வெளியில் வீசியது. அனைவரும் அந்த காற்றை உணர்ந்தனர். இதோ பாருங்கள், காற்று இல்லையென்றால் நம்மை சூழ்ந்திருக்கும் வெப்பத்தையும் சுவாசிக்க முடியாத நிலையையும் உணர முடியும் என்று தெனாலிராமன் விளக்கினான். அரசன் தலை அசைத்துவிட்டு, நீ உண்மையையே கூறுகிறாய். நாம் தினமும் பயன்பெறும் காற்றை உணராமல் அதை பிரத்தியேகமாக எண்ணிக்கொள்வதில்லை என்றான். அரசனின் பாராட்டு. அரசன் மகிழ்ச்சியுடன், தெனாலிராமா, நீ உண்மையில் நம்மை ஒரு முக்கியமான விஷயத்தை புரிய வைத்தாய். காற்று எவ்வளவு முக்கியமென்று நாம் தினசரி உணர்ந்தே ஆக வேண்டும் என்று பாராட்டினான். அரண்மனையில் அனைவரும் தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தை பாராட்டினார்கள். அரசன் விருது வழங்கி, நம் வாழ்வில் முக்கியமானவற்றை மதிக்க வேண்டும். காற்றைப் போன்ற விஷயங்கள் எப்போதும் நம்மைச் சுற்றி இருப்பதால், அதை நாம் அவமதிக்கக்கூடாது என்று அறிவுரை கூறினான். அந்த நாளில் இருந்து விஜயநகர் அரசனின் அரண்மனையில் ஒரு புதிய அறிவுரை பரவலாக பேசப்பட்டது. காற்றின் பெருமையை உணருங்கள், அதை மதியுங்கள், இல்லையென்றால் அதன் இத்தை காண நேரிடும். முடிவு. தெனாலிராமனின் புத்திசாலித்தனமான செயலால் அனைவரும் காற்றின் முக்கியத்துவத்தை உணர்ந்தனர். அரசன் மகிழ்ச்சியடைந்து அவனுக்கு சிறப்பு பரிசு வழங்கினான். அவ்வளவுதான். தெனாலிராமன் எதையும் சாமர்த்தியமாக உணர்த்தி விடுவான்.